Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட 1.5 மாதமாக நான் உங்களை மீட் பண்ணவே இல்லை. என்ன அப்படின்னா, என்னோட கையில், அதாவது லெஃப்ட் சைட் ஹேண்டும் கழுத்துலையும் பார்த்தீங்கன்னா நான் நல்லா ஜவ்வு வந்து விலகி இருக்குது. ஸோ எந்த ஒரு ஒர்க்குமே நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ கம்ப்ளீட்டடாக ஃபுல் ரெஸ்ட் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு மெடிக்கல் சைடில் நமக்கு சொல்லிட்டாங்க. ஸோ 1.5 மாதமாக அந்த ட்ரீட்மெண்ட்டில் ரெகுலராக பிசியோதெரப்பி, அது போக வந்து இன்ஜெக்ஷன், மெடிசன்ட்டு நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனாலும் என்னால் வந்து பெயின்லேருந்து ரிலீஃப் ஆக முடியலை. ஸோ அதோட கஷ்டத்தோடு தான் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா வாங்கின புது மிஷினாக இருக்கட்டும், நிறைய ப்ராடக்டாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா கிடப்பில் ஜீரோ ஸ்டேஜுக்கு இப்போ எனக்கு மறுபடியும் வந்திருக்கு. ஸோ 15லேருந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ 15லேருந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது இடையில இடையில நிறைய ப்ளஸ் அப் அண்ட் டவுன்ஸ் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் நான் மீட் அவுட் பண்ணிட்டு போயிட்டேன். ஆனால் இப்போ ஹெல்த் வைஸாக எனக்கு அப் டவுன் வரும்போது என்னால் எதுவுமே பண்ண முடியல. வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன். ஸோ எதையுமே செய்யாத, செஞ்சால் ஆள் வச்சு செய் அப்படின்ற ஒரு கண்டிஷன் ஆயிடுச்சு. ஸோ ஆள் வச்சு செய்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய பிஸ்னஸ் மேன் கிடையாது இல்லையா? ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஸோ ஓகே, எல்லாமே வந்து ஒரு ஹோப்பில் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம் என்ன பண்ணலாம் அப்படின்றத. சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு நீங்களும் எனக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு. ஸோ அந்த நல்ல விஷயம் என்ன, இவ்வளோ சாக்லேட் மோல்டை நான் ஏன் எடுத்து வச்சு உட்காந்துட்ருக்கேன் அப்படின்றத நான் டீட்டெயில்டாக நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். So thank you, bye bye.